ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இன்றைக்கான கேப்சா பார்த்துட்டிங்களா? நம்பிக்கையோடு பாருங்கள். நான் நானும் நம்பிக்கையோடு பார்த்துக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான நல்ல செய்தி வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு நான் நல்ல செய்தி கேள்விப்பட்டேன். ஆனால் கண்டிப்பாக இது வந்து உண்மையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சொல்கிறத பார்த்தா உண்மையாக இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா கோர்ட்டில் நடக்கிற நிலவரம் என்ன போகுது, எப்படி போகுதுன்றது நம்மளால் நார்மலாக வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ அங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான், அது எம்டி சார் கூட இருக்கவங்க மட்டும்தான் இதை பற்றின அப்டேட் தெரியும். அவர் அவர் வந்து சொன்னால் மட்டும்தான் முழு அப்டேட்டும் தெரியும் நம்மளுக்கு. அது வரைக்கும் எப்படி போகுதுன்றே தெரியாது. ஏதோ ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில நியூஸ் கேதர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம நம்புறது நம்பாதது வந்து நம்மளோட இஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறையா ஃபேக் நியூஸும் சொல்கிறாங்க, நிறையா உண்மையான நியூஸும் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியாக ஃபேக் நியூஸ் தான் வருது. ஆனால் இன்றைக்கி நான் கேள்விப்பட்ட நியூஸ் வந்து உண்மையாக போயிருந்தலாம் நான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி சாருக்கு வந்து ஒன்பதாம் தேதி வந்து ஜாமீன் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சொல்லியிருக்காங்களாமா. ஸோ உண்மையிலேயே ஜாமீனில் வெளியே வந்து அவர் வந்து ஜாமீனில் மட்டும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக எல்லாத்துக்குமே எல்லாத்துலேருந்து கொடுத்துட்டு எல்லாமே ஃபுல்லாக ரிலீவ் ஆகி வெளியே வந்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இதில் ஒன்பதாம் தேதி அவர் வந்து வெளியே வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. வெளியே ஜாமீனில் வரதா சொல்லி உண்மையிலே எம்டி அவர்கள் வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை விட வேறு நியூஸ் எதுவுமே கிடையாது. வந்து பழையபடி ரன் நிறுவனத்தை வந்து ரன் பண்ணால் மேற்கொண்டு இன்னும் சந்தோஷம். எல்லாத்துக்கும் எல்லா ஒரு ஃபுல் ஸ்டாப்பும் வரும், ஒரு சொல்யூஷன் வரும். அதே மாதிரி சீக்கிரம் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இது ஜாமீனில் மட்டும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவர் வெளியே வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அவர் பார்த் அவர் பேச்சும் அவரை பார்த்தாலேவும் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் இல்லை நிறையாவே அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நிறைய மனசளவில் நொந்திருப்பார் மட்டும் தெரியுது. ஏன்னா அவரோட பேச்சும் நடவடிக்கை எல்லாமேவும் அவரை மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். நம்ம ஒரு ஆள் வீட்டு கடன் பிரச்சனையை அவ்வளோ நம்மளால் தாங்க முடியலன்றப்ப நம்ம வேதனையில் பேசுகிறோம். ஒரு ஐம்பது லட்சம் பேர் நான் அவருக்கு கீழே நம்ம போட்டு நம்ம வந்து கம்பெனி ரன் பண்ணுறாரு. ஸோ ஒரு கேஸுக்கு மேலே ரெண்டு கேஸ்னாலும் பரவாயில்ல, அஞ்சாறு கேஸ் போய்கிட்டே இருக்கப்போ அவர் மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் கூட உண்மையும் கூட. கண்டிப்பாக இதிலேருந்து அவர் எப்படியா மீண்டு வந்து வெளியே வந்துடணும். ஸோ நிறையா ஃபேக் நியூஸு, நிறையா ஃபேக்கு, நிறையா பேர் இதனால் நம்மளை வந்து டார்கெட் பண்ணி பயமுறுத்துறது, ஸோ நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருமேவும் ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதே நம்பிக்கையை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம். நம்மளுக்கான அச்சீவ்மெண்ட் வந்து முடிகிற வரைக்கும், நடக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அதை பின்பற்றிக்கிட்டே இருக்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாமல் பொறுமையை இழந்துடாம மட்டும் இருக்கணும். ஏன்னா நான் யார் எதை சொன்னாலும் காதில் வாங்குறதில்ல. நம்ம வந்து நம்மளுக்கான வந்து பலன் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அப்புறம் இன்னும் இந்த சமயத்தில் தான் ஒரு சில ஃபேக்கெல்லாம் வருது. இந்த வீட்டிலேருந்து பொருள் தயாரிக்கிறோம், அறநூறுபா அனுப்புங்க, அப்புறம் சின்ன சின்ன எழுதி தரோம். ஒரு சிலர் வந்து ஒரு சில ஒவ்வொரு விதமான ஏமாற்று வேலைகள் நடக்குது. அது இந்த சமயத்தில் வெளி வரப்போ நல்லதுக்கும் கே காலம் இல்லாமல் போயிடுது. ஸோ யாருமே எதையுமே நம்ப முடியாத சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுறாங்க.
கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஃபேக் நியூஸாலையும் ஒவ்வொருத்தரும் செய்கிறதுனாலையும் இருக்க நல்லது என்ன எல்லாமே பாதிக்கப்படுது, எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கொண்டு போகிறாங்க. ஏமாற்றி வாங்குறது, ஏமாற்றி பேசி வாங்குறது, ஸோ நிறையா இருக்குது. இதில் எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்ற சுச்சுவேஷன் நம்மளுக்கு தெரியல. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்லேயும் சரி, இல்லை ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட வார்த்தைகளும் சரி, நம்ம அதான் ஏன் சொல்லுவாங்களே, ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி, நல்லது செய்ய நினைக்கிறவங்க கூட நம்மளால் நல்லது செய்ய முடியாமல் போயிடுது. அந்த இடத்துல யாரையுமே நம்ப முடியாத சுச்சுவேஷன் கொண்டு வந்து விட்டுறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த நிலமையெல்லாம் ஒரு நாளைக்கு மாறணும். எல்லாருமேவும் ஏதோ கஷ்டத்தில் தான் அதில் போய் இறங்குறாங்க. இந்த கஷ்டம் தீந்துராதா, இந்த இது நிறையா தடவை நம்ம நிறையா தடவை சொ சொல்லியிருக்கோம். நம்ம கஷ்டத்தில் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு வழி கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சி தான் அந்த இதுக்குள்ளே போய் இறங்குறோம். கடைசியில் அந்த வழி வந்து நம்மளுக்கான வழி இல்லை, அதனால் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சால் மனசில் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் அது வந்து நம்மளை ஏமாத்துறவங்களுக்கு வந்து அது இது இதனால் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து எது நம்மளோட கஷ்டத்தை யூஸ் பண்ணி நிறையா பேர் இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கஷ்டத்தில் வந்து நல்லது கொடுக்கன்னு நினைக்கிறவங்க கூட அந்த இடத்துல வந்து கெட்டதாக முடியுது. கண்டிப்பாக வந்து இதுலேருந்து எம்டி சார் மீண்டு வரணும். நம்மளுக்கு நல்லது ஐம்பது லட்சம் பேருக்கு நல்லது பண்ண நினைக்கிற அவருக்கு கண்டிப்பாக கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்து ந திருப்பி அவரோட லட்சியத்தை மேற்கொள்ளணும் அப்படின்றது தான் எங் எல்லாரோடைய வேண்டு எல்லாரோட நினப்பும் இருக்கும். Thanks to all brothers and sisters.